ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். நேற்றுலேருந்து வந்து கமெண்டில் வந்து உங்கள் அண்ணா உங்கள் அண்ணாவை வந்து கரெக்டாக பேச சொல்லுங்கள், சோசியல் மீடியாவில் கரெக்டாக பேச சொல்லுங்கள், நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது தொடர்ந்து. நானும் ஒவ்வொன்றா டெலீட் பண்ணிகிட்டே இருக்கேன். கரெக்டாக பேச வேண்டியது தான், நான் இல்லைன்னு சொல்லவே கிடையாது. சோசியல் மீடியாங்கும் போது எல்லோருமே வந்து தவறான வார்த்தைகள் வந்து யூஸ் பண்ணவே கூடாது. குழந்தைங்க நிறைய பேர் பார்க்குறாங்க. குழந்தைங்க பார்த்தாலும் பார்க்கலினாலும் நம்ம சோசியல் மீடியாங்கும் போது தவறான வார்த்தைகளை பேட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ணுறதே வந்து ரொம்ப ரொம்ப தப்பு தான். அது அசிங்க அசிங்கமாக பேசுகிறது தப்பு தான், இல்லைன்னு சொல்லவே கிடையாது. ரொம்ப ரொம்ப தவறு தான். அதே மாதிரி நம்ம ட்ரெண்டில் போயிட்டு இருக்கிற சித்ரா மேடம் சித்ரா மேடம் வந்து இப்படி ஃபேமிலியோடு இருக்கிறவங்கள வந்து இந்த மாதிரி வேற ஏதாவது குற்றச்சாட்டு வச்சுருந்தா கூட ஏற்றுக்கலாம். ஆனால் வந்து பிராத்தல் அந்த மாதிரிலாம் பேசிட்டு ரொம்ப அசிங்கமாக அந்த இதெல்லாம் பேசிட்டு அதில் வந்து இந்த ஃபே ஃபேமிலியோடு இருக்கிறவங்க பேரெல்லாம் யூஸ் பண்ணுறது வந்து அது ரொம்ப வந்து கீழ்த்தரமான ஒரு செயல் தான். அவங்க வந்து யார் மேலே தப்பு இருந்தாலுமே அவங்க சைலண்ட்டாக போய் போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணிவிட்டு அவங்கக்கிட்ட என்னென்ன ப்ரூஃப் இருக்குதோ அதை கொடுத்துட்டு அவங்க வந்து குழந்தைங்கள காப்பாற்றுறேன், குழந்தைங்க தான் வந்து இதில் ஈடுபடுத்துகிறாங்க அப்படின்னால குழந்தைங்களுக்காக நான் போராடுறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிறாங்க. அதனால் அவங்க அப்படி பண்ணிவிட்டு குழந்தைங்கள காப்பாற்றலாம். ஆனால் ஃபேமிலியோட யார் யாரெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா ரீச்சாக இருக்கிறாங்களோ, அதாவது யூடியூப்பில் ரீச்சாக இருக்கிறாங்களோ அவங்கள பார்த்து யார் யாருக்கு நல்லா வியூஸ் போகுதோ அவங்க பேர் எல்லாத்தையுமே இழுத்து உள்ளே விட்டு அதை வந்து அவங்கள அவங்க அவங்க மேலே அவதூறு பரப்புறது வந்து ரொம்ப ரொம்ப தப்பு. அதையும் நீங்கள் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும். இப்போ எங்கள் அண்ணா பேசுனதும் தப்பு தான், அப்போ அந் அவங்க அந்த மேடம் சொன்னதும் ரொம்ப ரொம்ப தப்பு தான், சரிங்களா? சித்ரா சொன்னதும் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான செயல் தான். உதயா, சுமதி, மணிக்கனி இவங்க அதாவது ஃபேமிலியோடு இருக்கிறவங்களை எல்லாத்தையுமே டார்கெட்டாக வச்சு சொல்கிறது. இப்போ சிக்கா சூர்யா அவங்களோட வந்து ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்குதுன்னா அப்போ இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப்பில் இருக்கிறவங்க எல்லாருமே தவறானவங்க, இப்போ அவங்க தப்பானவங்கன்னா எல்லாருமே அவங்க கூட சேர்றவங்க எல்லாருமே தவறானவங்க அப்படிங்கிற மாதிரிலாம் பேசக்கூடாது. ஒரு உறவு தம்பிங்கிற உறவு முறையில் குழந்தைய பார்க்குறேன் அப்படிங்கிற மாதிரி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஒரு டைம் வந்திருந்தாங்க, வந்துட்டு போயிட்டாங்க, அதோட அது முடிஞ்சிருச்சு, சாப்டர் முடிஞ்சிச்சு. அதுக்காக வந்து இவங்களையெல்லாம் உள்ள இழுத்துட்டு பேசுறதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தப்பு தான். இப்போ எங்கள் அண்ணா பேசுறதும் தப்புன்னு தான் நான் சொல்ல வரேன். அது தப்புன்னு நான் சொல்லவே கிடையாது. நான் நேற்றே ஃபோன் பண்ணேன், தப்புன்னு தான் இன்ன வரைக்கும் நான் சொல்கிறேன். எப்போவுமே நான் தப்புன்னு தான் சொல்லுவேன். இவங்க பண்ணுறதும் தப்பு தான். அதனால் நீங்கள் வந்து இவங்களையும் வந்து கமெண்டில் போய் கண்டபடி பேசி நல்லா திட்டி விட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த மேடமுக்கு வந்து நிறைய பேர் சப்போர்ட் வேறு பண்ணுறாங்க. அப்புறம் இன்னொன்று, குடிகாரன் குடிகாரன் குடிகாரன்னு சொல்லி நீங்கள் பேசுகிறீங்க. குடிக்காமல் இந்த உலகத்தில் யாருமே நிறைய இல்லை. அப்படியே குடிகாரங்கள் இருக்கிறாங்கனாலும் அது அரசாங்கத்து மூலியமாகவே விற்கப்படுது. அப்போ நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு வந்து டாஸ்மாக்கு தான் நீங்கள் தடை பண்ணணும். அதை தடை பண்ணிட்டு வேணால் நீங்கள் பேசுனீங்கன்னா பரவாயில்ல. குடிக்கிறது குடிக்கிறதுனா இந்த உலகத்தில் எந்த பசங்க முக்கால்வாசி நூறு ப சதவீதத்தில் ஒரு எண்பது சதவீதம் குடிச்சிட்டு தான் இருப்பாங்க. அதுக்கு வந்து சோசியல் மீடியாவில் நம்ம கொண்டு வரக்கூடாது. அதுதான் இளவரசன் பண்ணுற பெரிய தப்பு. இப்போ எங்கள் அண்ணன் பண்ணுறது வந்து பெரிய தப்பு என்னன்னா, சோசியல் மீடியாவில் குடிச்சிட்டு உளரக்கூடாது, பேசக்கூடாது, அதெல்லாம் தப்பு தான், இல்லைன்னு சொல்லலை. அதுக்காக சும்மா அதை குடிகாரன் குடிகாரன் அதான் சொல்லிட்டு அவள் நேற்று வீடியோ போட்டிருந்தாங்க சித்ரா மேடம், நான் பார்த்தேன்.
இளவரசன் பேசுனதும் தப்பு தான், அந்த அம்மா சொன்னதும் தப்பு தான். ஏன்னா இலாக்காயும் இலாக்காயின்னு காயத்ரி குழந்தையும் வச்சுட்டு இருக்கிற ஒரு ஃபேமிலியை வந்து இழுக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு தவறான செயல். அதனால் இவங்க கோவத்தில் வந்து பேசிட்டாங்க. இருதரப்புமே வந்து தப்புன்னு தான் நான் சொல்ல வரேன். அவங்க ஃபஸ்ட்டு சீண்டுனது இவங்கள, அதுக்கப்புறம் இவங்க பேசியிருக்கிறாங்க. அது வந்து நம்ம தனிப்பட்ட முறையில் பேசியிருக்கலாம், என்னமோ வார்த்தை எப்படி வேணால் பேசலாம். ஆனால் தனிப்பட்ட முறையில் பேசியிருந்தா பிரச்சனை இல்லை. சோசியல் மீடியாவில் பேசுறது ரொம்ப ரொம்ப தவறு தான். நிறைய பேர் வந்து நீங்கள் இதுக்கு என்ன சொல்கிறீங்க, இதுக்கு என்ன கருத்து சொல்கிறீங்க, உங்கன்னா இப்படி பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. நான் வந்து கரெக்டு தான், எங்கள் அண்ணன் பேசுறது கரெக்டு, நான் எதுவும் அப்படின்னாலும் நான் சொல்லவே மாட்டேன். அது யாராக இருந்தாலும் தப்பு தப்பு தான், பேசுனது தப்பு தான். அதே மாதிரி அந்த அம்மா சொன்னதும் தப்பு தான், அதையும் நீங்கள் ஏற்றுக்கணும். அதே மாதிரி நீங்கள் வந்து தப்பு அவங்க செஞ்சிருந்தாலும் நீங்கள் போலீஸில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தீங்க. அதுவும் பண்ணலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நம்ம பண்ணாத தப்புக்கு ஏங்க போய் அலைஞ்சிட்டு இருக்கணும்? அந்த அம்மாவை கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்க திரும்ப பண்ணி நியூஸ்லலாம் வந்து இதெல்லாம் நமக்கு தேவையா? அவங்க எதுக்கு அந்த பேரெல்லாம் யூஸ் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. அந்த அம்மாவுக்கு இப்போ என்ன தேவையோ அது எனக்கு ஒன்றுமே புரியல. எல்லார் பேரையும் யூடியூப்ல இருக்கிற அத்தனை பேரையும் விட்டா லிஸ்ட் எடுத்து போட்டு எல்லாத்து பேரையும் வாசிச்சுட்டு செய்தியாளர்களுக்கு பேட்டி கொடுத்துட்டு அதை வேற இவங்க போய் பேட்டி எடுத்து பாலிமருக்கும் தந்திக்கு இப்போ வேற வேலையே இல்லாமல் போச்சு. இந்த மாதிரி கதையெல்லாம் வந்து நியூஸ்ல கொண்டு வராங்க. எனக்கு நினைச்சா சிரிப்பா இருக்குது. என்ன ஃபர்ஸ்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேரான செய்தி, இந்த மாதிரி அரசியலை பத்தி நாட்டு நடப்பை பத்தி தான் வந்து போடுவாங்க. இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டில் நடக்கிறது இவங்க வீட்டில் நடக்கிறது சும்மா கண்டது கண்டது எடுத்து நியூஸ் சேனலில் போட வேண்டியது, அவங்கள பிரபலப்படுத்த வேண்டியது. இந்த அம்மா போய் நல்லா நீட்டாக மேக்கப் போட்டு வந்து உட்காந்துட்டு ஒவ்வொருத்தர் பேராக வாசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறாங்க. ப்ரூஃபும் எது, அதாவது இரநூறு ஆடியோ இருக்குதுங்கிறாங்க. ஆடியோவெல்லாம் இந்த காலகட்டத்தில் வாய்ஸை மாற்றி கூட பேசி நிறைய பேர் டப்பிங் பண்ணி கூட பேசுவாங்க. அதெல்லாம் நம்ம ஏற்றுக்க முடியுங்களா? கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பதே மெய்ங்கிற மாதிரி தீர விசாரிக்க சொல்லுங்க. அப்படியே அவங்க சொல்ற மாதிரி இவங்கெல்லாம் தப்பு பண்ணி குழந்தைங்க பாதிக்கப்பட்டாங்க, அதாவது எல்லாத்தையும் நான் சொல்ல வரல, அவங்க சொல்றவங்க தப்பு பண்ணவங்க அவங்க சொல்லியிருந்தா அப்படி ப்ரூஃப் இருந்ததுன்னா நிரூபிச்சு அவங்களுக்கு உண்டான தக்க தண்டனை வாங்கி கொடுக்கட்டும், இல்லைன்னு சொல்லாது, யாரா இருந்தாலும் வாங்கி கொடுக்கட்டும். அதுக்காக குடம் குடும்பத்தோட குழந்தை குட்டிகளோட இருக்கிறவங்களையெல்லாம் வந்து பேரை கெடுக்கக்கூடாது. இப்போ வந்து நான் என்ன எதுக்காக இப்படி சொல்றேன்னா, இப்போ வந்து உதயா சுமதி போய் கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, நாளைக்கே வந்து எதுவுமே அவங்கள பத்தி ப்ரூஃப் கொடுக்கல, இவங்க மேல எந்த தப்பும் இல்லைன்னு உறுதி பண்ணியாச்சு அப்படின்னு சொல்லி அந்த அம்மாவே நியூஸ் சேனல் முன்னாடி பேட்டி கொடுத்தாலுமே மக்கள் வந்து மக்கள் பார்வையில் எப்படி இருக்கும், இந்த பொண்ணு அப்படித்தான் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிஃபை வந்துரும்ல. இப்ப நம்மள மாதிரி ஒரு சிலர் புரிஞ்சுக்கிட்டவங்க அந்த புள்ள மேல தப்பில்லை அப்படின்னு நாம நினைப்போம். ஆனா நிறைய பேர் உலகத்துல ஏற்கனவே அவங்கள தப்பா சொல்லிட்டு இருக்கிற உலகத்துல இப்படி போய் ஒரு அதாவது ஒரு நைட்டுக்கு ஒரு லட்சம் இந்த மாதிரிலாம் அசிங்கமா பேசி அவதூறுபடுத்தி அந்த பொண்ணை வந்து எல்லாரும் டிபியில வச்சு வச்சு வீடியோ போட்டு போட்டு வியூஸ் ஏத்துறதுக்காக பண்ணி அது எல்லா பக்கமும் பரவி மில்லியன் கணக்குல போகுது ஒவ்வொரு வீடியோஸுமே. அப்ப இலாக்காய் இப்படின்னு பேர்லாம் சொல்லிட்டு வரவும் அவங்க தப்பே பண்ணல. இப்போ ஒரு நாலு நாளைக்கு அந்த நியூஸ் ட்ரெண்ட்ல போகும், அதுக்கப்புறம் அது க்ளோஸ் ஆயிரும். ஆனா வந்து இவங்களுக்கு உண்டான பேர் வந்து இருக்குமா இருக்காதா? புரிஞ்சுக்கிற தன்மை இல்லாத மக்கள் நிறைய பேரு இந்த பொண்ணு அன்னைக்கு அப்படி சொன்னாங்க, நியூஸ்ல எல்லாம் வந்துச்சு, இந்த மாதிரி பொண்ணாமா அப்படின்னு பேச்சு வருமா வராதா? அதை நீங்களே சொல்லுங்க.
அப்போ வந்து இவங்க மேலே தக்க நடவடிக்கை எடுக்கணும். போலீஸ் வந்து ஏன் கம்முன்னு இருக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதாவது தப்பு பண்ணியிருந்தா ஒரே நாளில் கண்டுபிடிச்சிருக்கலாமே. ப்ரூஃபெல்லாம் இருந்தால் அப்போவே கண்டுபிடிச்சி அவங்களுக்கு உண்டான தண்டனை கொடுத்து இதை க்ளோஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் இது என்னடா ஒவ்வொரு சேனலாக பேட்டி எடுத்துட்டு மறுபடியும் இவங்க நியூ இவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுவோம், அவங்க போய் திரும்ப திரும்ப பண்ணிட்டு அப்புறம் அது காணாமல் போயிடும். ஆனால் பேர் யாருக்கு வந்துச்சு? அந்த பேர் அந்த பேரெல்லாம் மக்கள் வந்து நிறைய பேர் வந்து சிந்திக்க மாட்டாங்க. ஒரு விஷயத்துல சொல்லிட்டாங்க, அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு நிரூபிச்சாங்களா இல்லையான்லாம் பார்க்க மாட்டாங்க. அவ்வளோதான், இந்த பொண்ணுன்னு இப்படித்தானா, இந்த பையனை இப்படித்தானா அப்படின்னு உறுதி பண்ற உலகம் இது. இது உங்களுக்கே தெரியும், நான் சொல்ல தேவையில்லை. அதனால இது ரொம்ப ரொம்ப கொடூரம். வேற ஏதாவது விஷயத்துல சொல்லியிருந்தா கூட நான் ஜீரணிச்சுக்கலாம். ஆனா இந்த மாதிரி கேவலமான ஒரு விஷயத்துல இவ்வளோ பேர்த்த குடும்பத்துல இருக்கிறவங்களை இழுத்து விட்டா யாருக்கா இருந்தாலும் ரொம்ப மானாவாரியா கோவம் வரத்தான் செய்யும், கண்டிப்பா வரும். கிளி கிளின்னு இழிப்பாங்க. ஆனா நம்ம வந்து சோசியல் மீடியால பேசுனது தப்பு. எங்க அண்ணா பண்ணது ஒரு தப்பு. சோசியல் மீடியால பேசிருக்கூடாது. தனிப்பட்ட முறையில் அவளை கிழிச்சு எடுத்திருந்தா தப்பு இல்லை. அதான் நான் சொல்லுவேன். ஏன்னா தப்பு பண்ணாதவங்களுக்கு வயித்தெரிச்சல் வருங்க, எல்லா கோவமே வருங்க. எல்லாரும் புத்தரோ காந்தியோ கிடையாது. இங்க எல்லாத்துக்கும் கோவம் வரும். இந்த காலத்துல அப்படி யாரும் அமைதியா போறதும் கிடையாது. ஆனா அமைதியா போனது நல் போறது நல்லது. ஆனா யாருனாலையும் இந்த காலத்துல கண்ட்ரோல் பண்ண முடியாது கோபத்தை. அதனால வந்து என்ன சொல்றேன்னா, அந்த அம்மாளுக்கு உண்டான தக்க தண்டனையை வாங்கி கொடுக்கணும், சரிங்களா? நீங்களும் வந்து அந்த அம்மாவுக்கு வந்து கமெண்ட்ல போய் கிழிச்சு விடுங்க. இது இளவரசன் பண்ணது தப்பு தான், எங்கள் அண்ணன் பண்ணது தப்பு தான், இல்லைன்னு நான் சொல்ல வரல. நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ வந்து டெலீட் பண்ண சொல்கிறேன். அந்த மாதிரி வார்த்தைகளெல்லாம் பேசியிருக்கூடாது. அது நம்மளுக்கும் வந்து பிரச்சனை உண்டு பண்ணுங்கிறது எனக்கு தெரியும். ஆனால் ஃபஸ்ட்டு வம்பிழுத்தது அந்த பொ பொம்பளை தான். இருந்தாலும் அந்த பொம்பளை சைலண்ட் ஆயிடுச்சு. இப்போ இவர் குதிச்சுட்டு என்ன சொல்கிறது, எனக்கு அது என்ன சொல்கிறேன்னே தெரியல. தப்பு தான் ஃப்ரெண்ட்ஸ், இல்லைன்னு நான் சொல்லலை இப்பயுமே. ஆனால் அந்த அம்மா மேலே தக்க நடவடிக்கை எடுக்கணும். அதுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க அதை மட்டும் சொல்லுங்கள். இப்படி இவங்க சொல்கிறது குடும்ப பெண்களை இழுத்து அவங்க பேரை சொல்கிறது கரெக்டாக, அதை நீங்களே சொல்லுங்கள். இப்போ அவங்க மேலே தப்பே இல்லைன்னு நிரூபித்தாலும் அவங்க பேர் ஏதாவது ஒரு பக்கம் அடிபடும், இதை சொல்லி காட்டுவாங்க மக்கள், இதை மனசில் வச்சுக்குவாங்க, இது அழுத்தம் திருத்தமாக அப்படியே பதிவாயிரும் மக்கள் மனசில். நாளைக்கு அவங்க வெளியில் போகும்போதெல்லாம் அந்த பொண்ணு அப்படி வந்துச்சு, நியூஸில் வந்துச்சு அப்படின்னு சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்க? அந்த பேருக்கு இருக்குமா இருக்காதா நீங்களே சொல்லுங்கள். அந்த பேரை நம்ம ரப்பர் கொண்டு அழிக்க முடியுமா எல்லாத்து மனசுலையும் போய்? ஃபர்ஸ்ட் நியூஸை பார்த்ததோட ஆஃப் ஆனவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கடைசி வரைக்கும் நம்ம புரிஞ்சுக்கிட்டவங்க புரிஞ்சுக்குவோம், புரியாதவங்க அப்படித்தான் அந்த தாட்டில் தான் அந்த பொண்ணை வச்சிருப்பாங்க. சொல்றவங்க எல்லார் பேரையும் அப்படித்தானே வச்சிருப்பாங்க. அதனால அந்த அம்மாவுக்கும் தக்க தண்டனையை வந்து கொடுக்கணும். இவங்க பேசணும் தப்பு தான். நான் முடிஞ்ச அளவுக்கு வீடியோ டெலீட் பண்ண சொல்றேன். நான் கரெக்டுன்னு நான் சொல்லவே மாட்டேன் என்றைக்குமே. ஆனால் இந்த மாதிரி ஆளுங்களை வந்து நியூஸில் போடுறதை ஃபஸ்ட்டு தவிர்க்கணும். சும்மா ஆகுனா நியூஸில் போட்டு இதெல்லாம் எதுக்கு நியூஸில் போட்டுக்கிறாங்க? அப்படியே தப்பாக இருந்தாலும் அதை நிரூபிச்சதுக்கு அப்புறம் அவங்களுக்கு தப்பு பண்ணவங்களுக்கு தண்டனை கொடுக்கும்போது அந்த நியூஸை வெளியிட்டு இருக்கலாமே. இந்த மாதிரி தப்பு பண்ணாங்க, இப்போ தண்டனை கிடைச்சிருச்சு, இதுதான் அப்படின்னு ஒரே நாளில் க்ளோஸ் பண்ணியிருக்கலாமே. அப்போ நியூஸ் சேனல்காரங்க எதுக்கு அந்த அம்மா சொல்கிறத அப்புறம் இவங்க போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறத அப்புறம் நிரூபிப்பாங்களா, நீ அதோட இதை க்ளோஸ் பண்ணிடுவாங்களா என்னன்னு தெரியல. அந்த அம்மாவை சைலண்ட்டாக விட்டுருவாங்களா? இதெல்லாம் ஒரு வேலை இவங்களுக்கு, நியூஸ்காரங்களுக்கு. வேலை வெட்டி இல்லாமல் அந்த அம்மாலையெல்லாம் போய் பேட்டி எடுத்துட்டு அது மணிக்கணக்காக உட்காந்து பேசிட்டு மேக்கப் போட்டு இனிமேல் செய்தி வாசிப்பலா வாசிப்பாளராட்டம் வந்து உட்காந்துட்டு ஒரு பிரச்சனைன்னு போய் ஒருத்தர் கம்ப்ளைண்ட் பண்ணால் அது தீர விசாரித்து அந்த பிரச்சனையில் இருக்கிறவங்கள கூட்டிகிட்டு வந்து அது உண்மையான்னு கண்டுபிடிச்சி உண்மைத்தன்மை தெரிஞ்சதுன்னா அதுக்குண்டான தண்டனை கொடுத்துட்டு அப்புறம் நியூஸில் போட்டு ஒரே நாளில் நியூஸை க்ளோஸ் பண்ணணும். சும்மா அதை விட்டுட்டு டெய்லி ஒரு நாலு நாளைக்கு நியூஸை போட வேண்டியது. அப்புறம் கம்ப்ளைண்ட் பண்ணவங்க வந்து நிரூபிக்கலினாலும் அதோட அதை முடிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனால் பாதிக்கப்பட்டவங்களுக்கு பேர் பேர் தானே. அது தப்பாக நான் சொன்னது தப்பாக க கரெக்டாக நீங்களே சொல்லுங்கள், ஓகேங்களா? எனக்கே ரொம்ப டென்ஷன் ஆகுது. இந்த மாதிரி பொம்பளைங்களெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அது ஃபேமஸ் ஆகணுங்கிறக்காக எல்லாத்து பேரையும் இங்கே எடுத்துட்டு எல்லாத்தையும் டென்ஷன் பண்ணிட்டு இருக்குது. எங்கள் அண்ணன் பண்ண தப்பு தான் நான் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். இனிமேல் வார்த்தை பேச வேணாம்னு சொல்கிறேன். அதை முடிஞ்சாலும் டெலீட் பண்ண சொல்கிறேன், ஓகேங்களா? என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஆனால் அந்த பொண்ணுக்கு தக்க தண்டனை கிடைக்கணும். அந்த பொம்பளைக்கு, பொண்ணுன்னு கூட சொல்ல முடியாது, அந்த கிழவிக்கு வந்து தக்க தண்டனை வாங்கி கொடுத்தே ஆகணும். ஏன்னா இத்தனை பேர்த்து வேற இழுத்து விட்டுருச்சு. இந்த மாதிரிலாம் யாரையும் வந்து இப்படி அசால்ட்டாக விட்டு இப்படி தான் வந்து ஒவ்வொருத்தராக கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு வேலை இல்லாமல் இந்த ப்ரெஸ்ஸில் இருக்கிறவங்களாம் போய் எடுத்துட்டு பேட்டி வேறு எடுத்துட்டு அதை நியூஸில் வேறு ஏழு எட்டு டைம் போட்டுட்டு அது மில்லியன் கணக்கில் வியூஸ் போயிட்டுருக்குது. எனக்கு சொல்கிறதுன்னு தெரியல. நாடு எதை நோக்கி பயணமாக போயிட்டு இருக்குன்னே தெரியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். கோவிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப டென்ஷன் ஆகுது எனக்கு. ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.